வாருங்கள் நண்பர்களே, இது உங்கள் Hot Bowl தமிழ். மற்றொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் சுவையான வாசமான கருவாடு தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கருவாடு தொக்கு செய்யறதுக்கு தேவையான பொருட்களோட விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு எண்ணெய் கொதி வந்ததுக்கு அப்புறமா 2 வெங்காயம் நறுக்குனது, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, 7 கருவேப்பிலை எடுத்துருக்கேன் நான், சேர்த்து போட்டு வதக்கி விடுங்க. 50 கிராம் கருவாடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கிறோங்க. சீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோங்க. சேர்த்து போட்டு நல்லா வதக்கி விடுங்க. 5 தக்காளி பாதி பாதியாக நறுக்குன்னு 5 தக்காளி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ தேங்காய் பால் சேர்க்கணும். 200 மில்லி தேங்காய் பால், தண்ணி ஒரு 100 மில்லி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து கலந்து விட்டு ஊற்றிடுங்க. ஒன்றா ஊற்றி கலந்து விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேங்க. இப்போ 10 நிமிஷம் மூடி கொதிக்க விடுங்க. நல்லா குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்றதுக்கு வேணும்னா இந்த இடத்துலயே நம்ம பாட்டிக்கிடலாம். எடுத்து ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ 10 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா மறுபடி கலந்து விட்டு மறுபடியும் நல்லா வத்துற அளவுக்கு, நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. நம்ம தொக்கு மாதிரி தான் செய்ய போகிறோம். தொக்கு மாதிரி செய்யறதுக்கு நல்லா கட்டியாக வேணும். அதனால நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் கொதிக்க விட போகிறோம். ஆஹா, சுவையான கருவாடு தொக்கு சாப்பிட தயார். நல்ல வாசம் மணமாக இருக்கு. அளவா சாப்பிடுங்க, நல்ல வசத்தை சாப்பிடுங்க. உணவை எப்போதும் வீணாக்காதீங்க. இந்த வீடியோ பற்றி எவ்வித கருத்துக்களையும் கமெண்டில் தெரியப்படுத்தவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல சுவையான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Hot Bowl தமிழ்.